என்னுடைய பெயர் தெய்வசிகாமணி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவன். கணபதிபாளையம் கிராமத்தில் காசா 435 பூமி 7 ஏக்கர் 17 சென்ட் நிலம் எனக்கு சொந்தமானது. 2007ஆம் ஆண்டு கிரையப்பத்திரப்படி அது எனக்கு சொந்தமானது. தற்பொழுது இந்த நிலத்திற்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத முத்து சுப்பிரமணியம் என்பவர் அவருடைய மகன் மகள் பெயரில் மோசடியாக செட்டில்மெண்ட் கிரயம் பதிவு செய்து கொடுத்துள்ளார். அவருக்கு அந்த நிலம் சொந்தமானது என்பதற்கான எந்த விதமான ஆவணமும் இல்லாமல், முன் ஆவணங்களும் இல்லாமல், வில்லங்க சான்றில் என்னுடைய பெயரில் கிரையப்பத்திரம் இருப்பதையும் தெரிந்து கொண்டு பல்லட சார்பதிவாளராக இருந்த பூபதி ராஜா என்பவர் அந்த மோசடி பத்திரத்தை செய்து கொடுத்துள்ளார். மிகப்பெரிய சட்டத்திற்கு புறம்பாக உள்நோக்கத்தோடு மிகப்பெரிய ஆதாயமடையும் நோக்கத்தோடு இதை செய்து கொடுத்துள்ளார். அவர்கள் மீதெல்லாம் இந்த மோசடி பத்திரத்தை பதிவு செய்துள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்திலும் திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திலும் விவசாயிகள் சங்க நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தலைவர் AS Babu அவர்களுடைய தலைமையிலே தொடர்ந்து நாங்கள் அணுகி புகார் கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. தற்பொழுது இங்கே மேற்கு மண்டல டிஐஜியாக இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறை டிஐஜியாக இருக்கக்கூடிய அவர்களிடத்திலே புகார் அளித்திருக்கிறோம்.
நியாயத்திற்காக போராடுவோம். நில அபகரிப்பை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம்.
அவர் ஒரு வார காலத்திலே நிவாரணம் அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி நிவாரணம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தலைவர் AS Babu அவர்களுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் இங்கே தொடர்ந்து நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மோசடி பத்திரப்பதிவு செய்துள்ள வேண்டும். சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து
தற்பொழுது 77A சட்ட விதிமுறைகளின்படி நாங்கள் விசாரணை செய்ய முடியாது என்று பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள் அதிகாரிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தண்டனை அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். போராடுவோம்.
ஆனால் உண்மையிலேயே அதற்கு பின்னால் நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்ற ஒரு தீர்ப்பின்படி அது நாமக்கல்லை சேர்ந்த பாதிக்கப்பட்டவர் நடத்திய தீர்ப்பில் அந்த 77A அது அந்த சட்டம் நிறைவேற்றியதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுகளை எல்லாம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
இது பற்றி மாநில பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து பதிவாளர்களுக்கும் இது பற்றி சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பையே மறைத்துவிட்டு 77A படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது, பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது என்று மக்களை அவர்கள் புறந்தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமைகளை எல்லாம் மாற்ற வேண்டும். உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவிலே நம்முடைய பதிவுத்துறையை சார்ந்த அதிகாரிகள் செயலாற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி செயலாற்றவில்லை என்று சொன்னால் மக்களுக்காக, விவசாயிகளுக்காக நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.